இவர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு ஐந்து யாழ்ப்பாணத்தில் ஐந்து சீட் கிடைக்கும் என்று சொல்லி மக்கள் மனிதர்கள் தானே மக்கள் நாட்டு மக்கள் ஒரு முடிவு வணக்கம் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் கடந்த எழுபத்தி நாலு மனசு அறிவித்திற்குள் வைத்தியர் ரச்சினா அவர்களுக்கும் இன்னொரு பெண் வைத்தியர் ஒருவருக்கும் இடையில் நடந்த உரையாடல் பதிவாகத்தான் இந்த பதிவை நான் ஆரம்பத்தில் வைத்திய ரஜினா அவர்கள் ஒரு ஒரு விளையாட்டு சொல்லலாம் ஒரு கேம் என்று தொடங்கினவர் அது ஒரு நல்ல கேம் அந்த கேம் என்னன்னு சொன்ன வைத்தியசாலையில அரசாங்கத்தால கொடுக்கப்படுற பணம் உபகரணங்கள் வைத்தியர்களுடைய சேவைகள் மக்களுக்கு உரிய போய் சேர வேண்டும் அது போய் சேரவில்லை பல வைத்தியர்கள் ஒழுங்காக வைத்தியசாலைகளுக்கு வராமல் தனியார் வைத்தியசாலைகளில் செய்வார்கள் ஆஸ்பத்திரியில் ஒவ்வொரு டைம் எடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டு உட்பட்ட பல விடயங்களை அர்ஜுனா அவர்கள் வெளிக்கொண்டு வந்து மக்கள் பத்தியில் அதனை ஒரு பேசுபொருளாக்கினார் ஒரு லைன் இருக்கு அந்த ஒரு விளையாட்டுக்கான அந்த வட்டத்துக்குள்ள அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு நானும் ஆதரவு நீங்களும் ஆதரவு அனைவரும் ஆதரவு மக்களுக்கு மருத்துவ உதவி சரியான முறையில் கிடைக்க வேண்டும் அந்த ஆதரவை நாங்கள் அனைவரும் கொடுத்தோம் எனக்கு ஐந்து வழக்குகள் போடப்பட்டுள்ளது யாராவது சத்தம் தெரிந்தவர்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அவர் ஒரு பதிவுண்ட போட்டு அந்த பதிவை நான் பார்த்தேன் பார்த்த அடுத்த நிமிஷமே நான் சொல்லி போட்டேன் எஸ்

அந்த நேரத்துல நான் ஒரே கண்டிஷன் என்று சொன்னான் அந்த டாக்டர் எனது காரை விற்க போறோம் என்று சொல்லி சட்ட சிலை வந்துட்டு தனது காரை விற்க போறோம் என்று அப்ப அவருக்கு வெளிநாட்டில மக்கள் உடனடியாக பிரிவுதிரை வழங்க நான் நான் ஒரு பதவி போட்டேன் இவருக்கு சட்ட உதவி நான் வழங்க முடியும் வரைக்கும் நான் செய்வேன் அதனால யாரும் பொருளாகவோ மனமாகவோ

வழக்கு சம்பந்தமா எந்த கதையும் கலைக்க கூடாது எந்த இதுவையோ போடக்கூடாது அது நான் சொன்னான் அதை விட நீங்கள் அங்க போக கூடாது நீங்கள் இங்க போக கூடாது நீங்க அதை சாப்பிடணும் இதை சாப்பிடக் கூடாது அவரை பத்தி வாயிலாக கூட இவரை பத்தி வாயிலாக கூடாது என்று சொல்லி நான் சொல்ல முடியாது அது இந்த லிமிட்டு கூட இல்லை இந்த பேரை போச்சல அந்த வழக்கு சம்பந்தமான விடயத்துக்கு மட்டும் நீங்கள் வாயிலாக்க கூடாது பிகாஸ் there is a rule called sub judice rule that will apply நீங்கள் ஏதாவது பிள்ளையா கதைச்சா உங்களுக்கு ஏதாவது நீதிமன்ற அவமதிப்பு உலகத்தை தாக்கல் செய்யப்படலாம் என்று நான் சொன்ன பிறகு அந்த விடயத்தில் அவர் சரியா நடந்தவர் ஆனா அதுக்கு பிறகு இவருக்கு கண்டிக்கு டெம்பரரி வித்ரோவல் வித்ரோவல் அண்ட் அட்டாச்மெண்ட் டு கண்டி ஹாஸ்பிட்டல் சாப்பிடா அவர் அதுக்கு போகாம இவர் மன்னாருக்கு போன மன்னாருக்கு போய்க்குள்ள என்னிட்ட மன்னாருக்கு போறோம்னு எனக்கு மட்டும் இல்ல முழு உலகத்துக்கும் அந்த படமெல்லாம் எல்லாம் போட்டு மேப்பெல்லாம் போட்டு மன்னாருக்கு போறது மன்னாருக்கு என்னதுக்கு போறாரு என்ன என்ன செய்ய போறாருன்னு எனக்கு தெரியாது தானே இப்ப நான் அதெல்லாம் என்ன கேட்டா நான் சொல்லி இருப்பேன் போறீங்க நீங்கள் தான் இப்படி செய்ய போறேன்னு சொல்லி என்ன கேட்டிருந்த நான் சொல்ல வேண்டாம் சொல்லி அவர் அங்க போய் அங்க சில சில பிரச்சனைகள் எடுத்து அதுக்கு பிறகு என்னால அந்த நேரம் மன்னருக்கு போக முடிகிற சூழ்நிலை இருக்கல வேற வயசுகள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி மோஷனை போட்டு அது அதுக்கு பிறகு அவர் புனையில வந்திருக்கிறேன் இதுக்கு பிறகு நான் டாக்டரோட கதைக்கீங்கள அவர்கிட்ட சொன்னேன் டாக்டர் நீங்க வீடியோ போடுறீங்க தானே நீங்கள் போடுங்க கேண்டி என்ற கேண்டிண்ட கேண்டி என்ற அழக போடுங்க இல்லாம மருத்துவத்துல வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குது அந்த விஷயங்களை மக்களுக்கு ஒரு எஜுகேஷன் நீங்கள் அதை கொடுங்க வீடியோ நீங்க போடுங்க நானே சொன்னேன் வீடியோவை போடுங்க சர்ச்சைக்குரிய விஷயத்துக்குள்ள போகாம மக்களுக்கு பிரியசனமான விஷயத்துக்குள்ள அதை பெறலாம் இவர் அதுக்கு பிறகு தன்னை படுத்த போயினோம் என்ற மாதிரியான நெகட்டிவ்வான அப்படி எங்களை சொல்லிக்கொண்டிருந்தேன் அப்போ நான் நேற்று கூட அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் டாக்டர் நீங்கள் நெகட்டிவான நெகட்டிவ் வைப்ரேஷனை பேர நெகட்டிவ் வைப்ரேஷன் எங்கேயாவது இருக்கிற ஒரு தீய ஆத்மாவை உசுக்கிவிடுது அந்த தீய ஆத்மா வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு அது க்ளிக் ஆகிடும் அது கூடாது நீங்கள் வந்து ஒரு டாக்டர் அதனால நீங்க சொல்லுங்க எனக்கு எதிரிகளே இல்ல நான் நல்லா தான் இருக்கிறேன் என்ன யாரும் ஒண்ணும் செய்யல அது யார் இன்னும் யாரு வந்தாலும் அவையில காப்பாற்றலாம் என்ற தொழில் சொல்லுங்க உங்களை கொண்டு நடக்காது யூ ஆர் குட் ஹியூமன் பீங் நத்திங் வில் ஹேப்பன் டு யூ பி பி ஹேப்பி என்றெல்லாம் நான் சொல்லிட்டேன் சொன்ன பிறகு சோஷியல் மீடியால வாட்ஸ்அப்லையும் பேஸ்புக்லையும் ஓடியோ வருது அந்த ஓடியோ உலைவர் சொல்றேன் எனக்கு டயஸ்புரால இருந்து டயஸ்புரா தமிழ் புலம்பெயர் இருந்த மக்களிடம் இருந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்கு எனக்கு எலெக்ஷன்ல தான் காட்டி கையாற்ற ஆளுக்கு அருண் விதமான தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் முஸ்லிம் மக்களை தான் சொல்லவில்லை அது தேர் நாட் ஸ்டேபிள் பீப்புள் தே வில் நாட் தே வில் நாட் லிசன் டு மீ பட் தமிழ் மக்கள் கேட்பார்கள் எந்த தமிழ் மக்கள் எல்லாருக்கும் அறிவில்லை இவருக்கு மட்டும்தான் நிறைய பேருக்கு இவர் சொன்னா தமிழ் மக்கள் போய் போடுவார்கள் என்று சொல்லி அந்த லேடி டாக்டரோட இவர் கரைக்கிறேன் அந்த கரைகேப்புல சொல்ற தேவனந்தாவுக்கு கரையோரத்துல வாக்கு இருக்கு அந்த வாக்க நான் உடைப்பேன் அழுது குளோரிய ஏதோ செய்து அந்த வாக்கையை மில்லாமாக்குவேன் சாணக்கு எனக்கு ஐம்பது கோடி ரூபாய் அணை கொடுத்துருக்கிறேன் அப்ப என்னோட நீங்க ஒரு டீலுக்கு வாங்கோ என்னோட ஒரு டீலுக்கு வாங்கும் என்கிட்ட புலம்பெயர் தமிழர் சப்போர்ட்டும் இருக்கு குலத்திலையும் சப்போர்ட் இருக்கு நில களத்திலையும் சப்போர்ட் இருக்கு நீங்க டீலுக்கு வாங்கன்னு சொல்ல அந்த லேடி சொல்றேன் இல்ல இல்ல நாங்கள் அப்படி இல்லாம இல்ல நீங்க விருப்பம் தான் சப்போர்ட் பண்ணுவோம் நீங்க சப்போர்ட் பண்ணா சொல்லி நாங்க கேட்டீங்க அந்த இவர் சொல்ற தமிழ் நாக்கள் தமிழ் தமிழ் மக்கள் என்னோட சொல்ல சி சைட் நோ டோன்ட் சே தட் அவர் வெளியேறி அரசியல் கட்சி என்ற அரசியல் வட்ட நாங்கள் இருக்கிறோம் அரசியல் வட்டத்துக்குள்ள அடி விடுவோம் அடி என்று சொன்னால் பிசிக்கலான அடி இல்ல கருத்து முகவல் பெரும் இவருக்கு கட்சி இல்ல கட்சி கொள்கை இல்லை கட்சி கொள்கை ஒன்றுமே இல்லாமத்தான் இவர் புலம்பெயர் தமிழர்கள்ட்ட

ஒரு தலைவணி இல்ல ஒரு மேசையில குழப்பார் இரவு போன் அடிச்சாலும் ஆன்சர் பண்ணுவார் எவ்வளவு மக்கள் போனாலும் மக்கள் ஏழுமானவரைக்கும் செய்வார் தனக்கம் உருவில புத்தின ஆக்கள் உருவில புத்தின ஆக்கள் உதவிக்கு போனாலும் உதவி செய்து கொடுப்பார் அப்படியான ஒரு மகானை நான் பார்க்க இல்ல அவர் எங்களுக்கு ஒரு மகான் என்று நான் சொன்ன பிறகும் இவர் டக்ளசெய்யாவை பற்றி குல சொல்றார் டக்ளசையாவிட கட்சியை பற்றி அவற்றை வாக்குள்ள உழைப்பன்

இவர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு ஐந்து யாழ்ப்பாணத்தில் ஐந்து சீட் கிடைக்கும் என்று சொல்லி இந்த இந்த கணிப்புகள் எல்லாம் அவர் வந்து கடத்த என்று பார்த்து எடுத்தவர் அல்லது கற்பனையில கிடைக்கிறார் இவ்வாறான சில பேர்களுடைய பொறுப்பற்ற உற்சாகமூட்டல் புசுப்பத்தி விட்டல் உடல்கள் காரணமாக இந்த டாக்டர் வந்து இந்த அரசியல் காலத்துக்குலாம் வந்தார் நான் அதை நான் விமர்சிக்க இந்த அரசியல் களத்துக்களை வந்த விஷயத்துக்கும் சொல்லுவ அந்த ஓரியோ பொய் என்று இவர் சொல்ல அந்த ஊரிய உரிமை சில விடயங்களை கொண்டு அங்கே அதுக்கு ஒரு புது வந்து செய்யற நீங்கள் அறிவாளி என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு அடுத்தவனை என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை உங்களோட முட்டாத்தனமா நீங்க இருக்கிறதுக்கு உடனே இருக்கு கூட முட்டாத்தனம் தான் பணம் உரிமை இல்லை நாங்கள் இவருக்கு சிக்கலான நேரம் நாங்கள் ஆஹ் நாங்கள் இவருக்கு உதவி செய்தது எந்த விதமான அரசியல் கலப்பும் இல்லாத உதவி ஆனா அடிமடையிலேயே கை வச்ச மாதிரி உங்க வீட்டுக்கு இரண்டுகன் செய்த மாதிரி டக்ல தேவந்தையா உதவி செய்ய போனார்கள் டக்ல தேவானந்தையா அப்படி சொல்றீங்க நான் பொது விஷயத்துக்குள்ள நீங்கள் அரசியலுக்கு வர போன ஒரு ஓடியோ வந்தது அந்த ஓடியோ சம்பந்தமா நான் மீன்ஸ் போட்டேன் இந்த மீன்ஸ் போட்டருக்கும் இவர்ட வழக்கு சம்பந்தம் இல்லை அந்த வழக்கு நாங்கள் புறம்பா அது புறம்பான கேஸ் அது நான் பார்த்துக் கொள்றேன் அதுக்கு இவருக்கு சம்பந்தம் இல்ல வழக்குக்கு நான் வழக்கு ஐ ஐ ஐ ஹாவ் அண்டர்டேக்கன் தட் இன் தோஸ் கேसेस ஐ வில் டு மை லெவல் பெஸ்ட் தேர் இஸ் நோ इशू நீ அரசியல் வந்த வந்தவறியால ஒவ்வொரு களம் இருக்கு ஓவர் கிரவுண்ட்

மக்களுக்கு அறிவு இருக்கு அறிவு இருக்கு நீங்கள் அறிவாலை பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை டாக்டர் ரஜினே உங்களுக்கு உரிமை இல்லை நான் உங்களுக்கு எதிரியும் இல்லை ஆனால் அரசியல் களத்தில் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய அரியம் அரியமையாவை நாங்க விமர்சிக்கிறோம் ஆனா அவர் அவர் அரசியல் பக்கத்துல வந்துட்டு அந்த மனுஷன் தண்டை வெளியே பார்க்குது சுமந்திரன் ஐயாவை நான் விமர்சிச்ச மாதிரி ஒருத்தர் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க நான் அவரை ஐயா கண்ட நான் அவர் சொல்றேன்னா சரி நான் உங்களை அரசியல் கருத்துல விமர்சிக்கணுங்கிறத விட உங்களோட எனக்கு பிரச்சனை இல்லை அவர் என்ன கண்டா என்னோட படம் எடுத்து எடுத்துட்டு போகக்கூடிய அளவு தான் நாங்கள் எங்களோட மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் நாங்கள் வச்சிருக்கோம் கருத்து அரசியல் கருத்து முரண்பாடுவாரு ஆளுடன் முரண்பாடுவாரு அகில ஆளுடன் அவரை நான் எந்த ஒரு தம்பியாக தான் நான் பார்ப்பேன் அவர் நல்ல அழகா உடுப்ப நல்ல அழகா சிரிப்பார் பிளஸ் அண்ட் பர்சனாலிட்டி அவர் என்ன ஐ லவ் யூ சொந்த மாதிரி நான் அவர் சொல்றது ரைட் ஐ லைக் யூ ரைட் ஆனா அரசியல் கதையை கழிச்சிங்கன்னு சொன்னா நாங்கள் அதை விமர்சிப்போம் நான் கடுமையாக கூட விமர்சிக்கல நான் சிரிக்கிற மாதிரி போட்டோக்கள் போட்டது மீம்ஸ் போட்டது தான் நான் அதுக்கு இவர் என்ன செய்கிறார் சொன்னா என்ன பிளாக் பண்ணி போட்டு இப்ப எனக்கு நாமம் போடுறதுல சொல்லியிருக்க என்ன நாமம் போட போற வேற தெரியல நீங்க என்னதான் சொன்னாலும் டாக்டர் உங்களை நாங்கள் பாதுகாப்போம் நீங்கள் தமிழருக்கு தேவையான ஒரு டாக்டர் நீங்க நல்லா இருக்கணும் அரசியலுக்குள்ள வந்தாலும் பிரச்சனை இல்ல நீங்க அரசியலுக்குள்ள வரைக்கும் போது உங்களுக்கு பல பணிகள் நீங்க தாண்டணும் எங்களோட டாக்டர் தேவானந்தையா முப்பது வருஷமா பாரளுமன்றம் தொடர்ச்சியா போற ஒரு மிகப்பெரிய மேடை அரசியல் மேடையை அவர் அவருடைய புரிய ஒரு வார்த்தை சொல்லலை நீங்களே அரசியலுக்கு வந்து மூன்று மாதமும் இல்ல அஞ்சு சீட் எடுக்க போற மாரி நீங்க மாத பால் கொண்டு இருக்கிறீங்க அப்ப இதை நெச்சு நாங்கள் அருவியல் அரசிருக்கு வரோம் என்ன இருந்தாலும் வி வில் புரொடெக்டிவ் ஸ்டில் லாண்ட் யூ I am ready to assist you. But you should retain a lawyer well before the cases. Be prepared to face the case. I want you to be on a safe side. I like you. You are like my brother and I am not your enemy. Message. Still I am his lawyer. I will do everything to protect him. Thank you.